சூப்பர் ஸ்டாராக 40 வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. அவர் வாங்குகிற சம்பளத்துலேருந்து 5 ஜீரோ எடுத்தீங்கன்னா தான் சார் என் சம்பளம். நம்ம 100 வார்த்தை பேசுனா அவர் 5 வார்த்தை பேசுவார்.
நடிகர் மோகன்ராம் அவர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனிதர். அது மாதிரி நிறையா விஷயங்களில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். ஒரு அரசியல் விமர்சகர், சினிமா விமர்சகர், சூப்பர் ஸ்டாரோடையும் நடிச்சிருக்காரு படங்களில், நிறையா நாடகங்களில் நடிச்சிருக்காரு. இப்படி நல்ல ஒரு திறமையான ஒரு கலைஞர். அவர் இப்போ சூப்பர் ஸ்டார் குறித்து சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு அனுபவப்பட்ட ஒரு இன்டர்வியூவாக அது இருந்தது. ஏன்னா சூப்பர் ஸ்டாரோட நெருங்கி பழகினா தான் ஒரு அளவுக்காவது அவரோட கொஞ்சம் பழகி இருந்தால் தான் அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியும், இன்டர்வியூவில் சில விஷயங்கள் இது மாதிரி சொல்ல முடியும். அந்த வகையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக 40-45 ஆண்டு காலத்தை தாண்டி இருக்கார் அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு காரணம் இருக்கணும்ல. என்ன காரணம்னா அவருடைய மனசு, அவருடைய பண்பு நலன், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இப்போவும் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை, அவர்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவர்கிட்ட நான் ஒரு சின்ன மெசேஜ் போட்டால் போதும், ஒரு சின்ன ஒரு கால் பண்ணால் போதும், 24 மணி நேரத்தில் அவரே நேரடியாக லைனுக்கு வருவார். ஈஸியாக அவரை வந்து ரீச் பண்ணலாம். இதுதான் அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கூட இருக்கக்கூடிய உதவியாளர் சுப்பையா, அவருக்கு நான் சில நேரம் ஃபோன் பண்ணி ஹலோ சுப்பையா அப்படின்னு சொல்லி பேசுவேன். உடனே அவர் நான் ரஜினி பேசுகிறேன் அப்படிம்பார். அதாவது சுப்பையாவுடைய ஃபோனை வாங்கி இவர் அதில் பேசுவார். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக அவர் வந்து இருப்பார். ஒரு தடவை வந்து அவருடைய வீட்டுக்கு நான் போயிருந்தப்போ ஒரு புக்கை என்கிட்ட காமிச்சு, இந்த புக்கு படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் அப்படின்னேன். வாங்க தரேன். ஐயோ வேறு காப்பி இல்லையே, என்னுடைய பர்சனல் காப்பி தானே இருக்குது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுலேயே டு மோகன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு. ஹிமாலயன் யோகி பற்றிய புக்கு. இது மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய சம்பளம், அவர் வாங்கக்கூடிய சேல்ரி, அதிலிருந்து 5 சைஃபரை கழிச்சாதான் நான் வாங்கக்கூடிய சம்பளம். அவருடைய லெவல் என்ன, என்னுடைய லெவல் என்ன, அவருடைய ரேஞ்ச் எங்கே இருக்குது. ஆனாலுமே கூட அதெல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவார், எல்லாரையும் சமமாக தான் நடத்துவார். அதுதான் ரஜினி, அதுதான் சூப்பர் ஸ்டார். அவர்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம 100 வார்த்தை பேசுனா அவர் 5 வார்த்தை தான் பேசுவார். எல்லாத்தையும் லிசனிங் பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி ஒரு கான்சன்ட்ரேஷனோட நம்ம பேசுகிறது எல்லாத்தையுமே லிசன் பண்ணுவார். நம்ம பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்புறம் கூட அவர் சொல்ல மாட்டார், நம்மளாக தான் பேசிக்கிட்டே இருக்கணும். அவர் தான் தலையாட்டுவார். அப்படி எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியவர் அப்படின்னு மோகன்ராமன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறத கேட்கும்போது நமக்கே சூப்பர் ஸ்டாரோட பழகின ஒரு அனுபவம் ஏற்படுது. அப்படி வந்து அதை வந்து நரேட் பண்ணக்கூடிய விதம் வந்து அமைஞ்சிருந்தது இந்த இன்டர்வியூவில். அந்த வகையில் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். அதை தாண்டி திரைத்துறையில் அதற்கு பிறகு வரக்கூடிய நடிகர்கள், கலைஞர்கள் யாராக இருந்தாலும் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து நிச்சயமாக லேர்ன் பண்ணிக்கணும். அப்போ தான் இத்தனை ஆண்டு காலம் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். சூப்பர் ஸ்டார் போல் 50 ஆண்டு காலமாக இன்னும் அடையாளமாக தமிழ் சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டார் இருக்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணம் அப்படிங்கிறது தான் மோகன்ராமன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்கள் மோகன்ராம் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து அவங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.